தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் பாடல். திருச்சிற்றம்பலம். கற்றறிவாளர் கருதிய காலத்து கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு கற்றறிவாளர் கருதி உரை செய்யும் கற்றறி காட்ட கயலுள வாக்குமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், கல்வி அறிவை குருவின் மூலம் கற்றறிந்த உயிர்கள் தாம் கற்றுக்கொண்ட அறிவை ஆராய்ந்து பார்த்தால் தாம் கற்றறிந்த கல்வியினால் கிடைத்த அறிவுக்குள் ஒரு பேரறிவு ஞானம் இருப்பதை தெரிந்து கொள்வார்கள். உயிர்கள் தாம் கற்றுக்கொண்ட உலக கல்விக்குள் உண்மையான அறிவை கொடுக்கும் ஞான கண்ணை எண்ணி தியானித்து பேரறிவு ஞானத்தை பெற வேண்டும். அப்படி பெற்ற பேரறிவு ஞானத்தை குருவாக இருந்து தன்னை நாடி வருபவர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப நயன தீட்சை மூலம் காண்பிக்க முடியும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.